Hello friends, welcome to Civil Basicz. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு 436 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு சென்டில் நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்போ லேபருக்கு எவ்வளோ செலவாகும், மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டலாக வந்து பில்டிங் முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நாம் ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாங்க. இதில் septic tank, water tank, compound wall, approval cost இல்லாமல் பில்டிங் மட்டும் எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நாம் வந்து மெட்டீரியல் ரெக்யர்மெண்ட்டில் முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு. சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 160 பேக் தேவைப்படும். ஒரு பேக்குடைய ப்ரைஸ் நம்ம ஒரு 300 ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஒரு 48,000 ரூபா வந்து சிமெண்ட்டுக்கு தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டீல் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1 கால் டன், அதாவது 1750 கேஜி தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் நம்ம 70 ரூபா போடுறப்போ ஒரு 1,22,500 ரூபா வந்து தேவைப்படும் ஸ்டீலுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வந்து எம்சாண்டு. எம்சாண்ட் வந்து ஒரு 7 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் நம்ம 4500 ரூபா போடுறப்போ 7 யூனிட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து 31,500 ரூபா வந்து தேவைப்படும். ஸோ எம்சாண்டுக்கு ஒரு 31,500 ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பீ சாண்டு. ஸோ இதை வந்து நம்ம பூச்சி வேலை, அதாவது பிளாஸ்டிங் ஒர்க் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். பீ சாண்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 5000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 10,000 ரூபா வந்து பீ சாண்டுக்கு தேவைப்படும். அடுத்து ஒன்று பார்த்திங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ பிரிக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நம்ம சேம்பர் பிரிக்கு வந்து ஒரு 10,000 கல் தேவைப்படும். ஒரு கல்லோட ப்ரைஸ் வந்து இப்போது ரேட் பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா போடுறப்போ ஒரு 1,00,000 ரூபா வந்து பிரிக்குக்கு தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து 20 mm அக்ரிகேட்டு, அதாவது முக்கால் ஜல்லி. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 2 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் நம்ம ஒரு 3300 ரூபா போடுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு 6,600 ரூபா வந்து 20 mm அக்ரிகேட்டுக்கு தேவைப்படும். அடுத்து ஒன்று பார்த்திங்கன்னா வந்து 40 mm, அதாவது 1.5 ஜல்லி. ஸோ இது நம்ம பிசிசி ஒர்க், அது தளம் போடுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 1.5 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 3300 ரூபா போடுறப்போ 4950 ரூபா வந்து 40 mm அக்ரிகேட்டு தேவைப்படும். அடுத்து ஒன்று பார்த்திங்கன்னா வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட் RMC. So இங்கே நம்ம காங்கிரீட் ஒர்க்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ரெடிமிக்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 M cube தேவைப்படும். ஒரு எம் கியூபோட ப்ரைஸ் வந்து ஒரு 5000 ரூபா போடுறப்போ ஸோ 25,000 ரூபா வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வந்து கிரேவல் மேடை மண். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் வந்து 4000 ரூபா போடுறப்போ ஒரு 40,000 ரூபா வந்து மேடை மண்ணுக்கு போயிடும். இந்த P sand, M sand, brick, அக்ரிகேட்டோடைய price எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து டைலுடைய ரேட்டு. ஸோ டைல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ளோரிங் டைல்ஸ் யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து வாலில், கிச்சனில் பாத்ரூமில் யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ளோரிங் டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே 436 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரவுண்டாக நம்ம 450 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் வேஸ்டேஜ், அது போல் பார்டர் ஒட்டக்கூடிய ஸ்கேர்ட்டிங் டைல்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து 50 ரூபா இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுத்துக்கிறோம். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 27,500 ரூபா வந்து ஃப்ளோரிங் டைல்ஸுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸு. ஸோ இதில் வந்து ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 45 ரூபா டைல்ஸ் போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11,250 ரூபா வந்து வால் டைல்ஸ்க்கு தேவைப்படும். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த வுட்டு. ஸோ இங்கே நம்ம வந்து மெயின் டோர் வந்து தேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 25,000 ரேட் இருக்கக்கூடிய மெயின் டோர் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து டிசைன்ஸ் பொறுத்து அதே மாதிரிக்கு வந்து நம்முடைய ரெக்யர்மெண்ட் தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோருக்கான ஃப்ரேம், அதாவது மெயின் நிலவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10,000 ரூபா வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரக்கூடிய டோர்ஸு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு டோர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பிஹெச் தான். ஸோ அதனால் வந்து ஒரு 10,000 ரூபா ரேட்லேயும் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு 10,000 ரூபா போயிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோருக்கான ஃப்ரேமு, அதாவது நிலவு. ஸோ இங்கே வந்து ஒரு நிலவு தான் தேவைப்படும். 7,000 ரூபா இருக்கக்கூடிய நிலவு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்டோஸு, அதாவது ஜன்னல்கள். ஜன்னல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 6 ஜன்னலாவது தேவைப்படும். ஹாலில் 2, பெட்ரூமில் 2, கிச்சனில் வந்து நமக்கு வந்து 2 வரும். கிட்டத்தட்ட 6 விண்டோஸ் தேவைப்படும். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் வந்து 6,000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 36,000 ரூபா வந்து ஜன்னலுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பாத்ரூம்க்கான டோரு. இங்கே நம்ம யூபிவிசி டோர் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒன்று தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 3,000 ரூபா ரேஞ்ச் எடுத்துக்கலாம். ஒரு 2,500 ரேஞ்சிலேருந்து கிடைக்குது. ஸோ ஒரு 3,000 ரூபா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெண்டிலேட்டர். இந்த பாத்ரூம்க்கான வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1,500 ரூபா வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கான மெட்டீரியல் ரேட்டு. ஸோ ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 60,000 ரூபா வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் மெட்டீரியல். ஸோ இதுக்கு வந்து ஒயிட் வாஷு பட்டி பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 30,000 ரூபா வந்து தேவைப்படும் மெட்டீரியலுக்கு மட்டும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து மிஸ்ஸிலேனியஸ், அதாவது அதராக வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா செலவுக்கூடிய செலவுகள் பார்த்திங்கன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதுக்கெல்லாம் வந்து ஒரு 25,000 ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 6,34,800 ரூபா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் தேவைப்படும். ஸோ இதை தவிர பார்த்திங்கன்னா வந்து லேபர் காஸ்ட் இருக்குது. ஸோ லேபருக்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட் நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர், அதாவது சிவில் ஒர்க்குக்கான லேபர் சார்ஜு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாம் ஒரு 420 ரூபா ரேஞ்சு போட்டுக்கலாம். 436 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 1,83,120 ரூபா வந்து தேவைப்படும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்டருமே கவர் ஆயிரும். அடுத்தொன்று பார்த்திங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல்.
And plumbing work. So இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 436 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 60 ரூபா ரேஞ்சில் விடுறோம் அப்படிங்கிறப்ப டோட்டல் கான்ட்ராக்டாக ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 26,160 ரூபா வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து டைல்ஸ்க்கான லேபர் சார்ஜு. இங்கே ஃப்ளோரிங் டைல்ஸில் ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட்டு, இதில் ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட்டு, டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். 700 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 20 ரூபா ரேஞ்சு போடுறப்போ அப்படிங்கிறப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஒரு 14,000 ரூபா வந்து டைல்ஸ்க்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்பெண்டர். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 வந்து தேவைப்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பெயிண்டருக்கான லேபர் காஸ்ட்டு. ஸோ இதுக்கு வந்து 20,000 ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய லேபருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2,58,280 ரூபா வந்து லேபருக்கு செலவாகும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணுறோம், labour cost and material cost ரெண்டையும் ஆட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஒரு 8,93,080 ரூபா வந்து லேபர் அண்ட் மெட்டீரியல் ரெண்டுக்குமே வந்து ஒரு 436 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவைப்படும். ஸோ ரவுண்டாக பார்த்திங்கன்னா வந்து ஒரு 9 லட்ச ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். 436 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம போடுறப்போ வந்து ஒரு 2048 ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். அதாவது ஆவரேஜாக வந்து 2050 ரூபா வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம இருந்ததுன்னா இந்த 436 ஸ்கொயர் ஃபீட் வீடை வந்து கட்டி முடிச்சிடலாம். இதை தவிர நமக்கு பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒர்க்கில் பார்த்திங்கன்னா வந்து செப்டிக் டேங்க் வரும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வந்து வாட்டர் டேங்க். ஸோ இதுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு 2 லட்ச ரூபா போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய செட் பேக், அதாவது வீட்டை சுற்றி வந்து எவ்வளோ கேப் இருக்குது அதை பொறுத்து நமக்கு வந்து அதோட லென்த்தை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி நம்ம ஒரு 2 லட்ச ரூபா எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து அப்ரூவல் காஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 40 to 50,000 போயிடும். இந்த இதர செலவுகள் மட்டுமே பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 4.5லேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா செலவாயிரும். ஸோ இதுக்கு ஒரு 9 லட்ச ரூபா பில்டிங் போயிடும். இந்த எக்ஸ்ட்ரா செலவுகள் பார்த்திங்கன்னா ஒரு 4.5லேருந்து 5 லட்ச ரூபா வந்துடும். இந்த காஸ்ட் ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்து, மெட்டீரியலுடைய குவாலிட்டி அண்ட் பிராண்டை பொறுத்து, மெட்டீரியலுடைய அவைலபிலிட்டி பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.